கில்லாடி குரங்கும் முட்டாள் முதலையும். ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் இருந்த காட்டில் நாவல் மரங்கள் நிறையா இருந்துச்சு. அதில் ஒரு நாவல் மரத்தில் ஒரு குரங்கு வாழ்ந்து வந்துச்சு. அந்த மரத்து கிளையில் உட்காந்து காலாட்டிக்கிட்டே நாவப்பழம் சாப்பிட்றதுனா அந்த குரங்குக்கு ரொம்ப இஷ்டம். அந்த காட்டில் இருக்கிற ஆத்தோட மறுக்கரையில் ஒரு முதல ஜோடி வாழ்ந்து வந்துச்சுங்க. சந்தோஷமாக போய்கிட்டு இருந்த அதுங்க வாழ்க்கையில் கொஞ்ச நாட்களாக ஆற்றுல மீன் எதுவும் கிடைக்காதால சாப்பாட்டுக்கு சிக்கல் வந்துச்சு.
ஆத்துல மீனே கிடைக்க மாட்டேங்குது. நம்ம ரெண்டு பேர் சாப்பாட்டுக்கு நான் என்னதான் பண்ண போறேனோ?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. மசா மசா நிக்காம எனக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்க.
பெண் முதலை கிட்ட திட்டு வாங்கின ஆண் முதலை உணவை தேடி எல்லா இடங்களும் அலைய ஆரம்பிச்சது.
முதலியாரே, என்ன இந்த பக்கம் வாக்கிங் வந்தீங்களா?
என்னது வாக்கிங்கா? நீ வேற. சாப்பிட எதுவுமே இல்லை. ஆத்துலயோ மீன் இருப்பு குறைஞ்சி போச்சு. என் பொண்டாட்டியோ இருக்க விடமாட்டேங்கிறா. சாப்பிட ஏதாவது கொண்டு வா கொண்டு வான்னு விரட்டிக்கிட்டே இருக்கா. அதான் இந்த பக்கம் ஏதாவது சாப்பிட இருக்குமான்னு பார்க்க வந்தேன்.
முதலியாரே, இதுதான் பிரச்சனையா? நான் தர நாவல் பழத்தை சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுங்க.
இப்படி சொன்ன குரங்கு நாவப்பழத்தை கொத்தா பிரிச்சு முதலைக்கு தூக்கி போட்டுச்சு.
அடடா, அருமையான ருசி. இப்படி ஒரு பழத்தை நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. குரங்காரே, இன்னும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா என் மனைவிக்கும் கொண்டு போய் கொடுப்பேன்.
அதுக்கு என்ன முதலியாரே, இப்ப மட்டும் இல்ல, தினமும் வந்து வாங்கிக்கிங்க.
ஏங்க, இந்த நாவல் பழம் நமக்கு தினமும் கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும். என்னோட குரங்கு நண்பன் இந்த பழத்தை தினமும் தாரேன்னு சொல்லியிருக்கான்.
குரங்கு சொன்ன மாதிரியே முதல்ல தினமும் வந்து பழத்தை வாங்க ஆரம்பிச்சிடுச்சு. குரங்கு கொடுக்குற பழத்தை தானும் சாப்பிட்டுட்டு தன் மனைவிக்கும் எடுத்துட்டு போய் கொடுத்துச்சு. இப்படியே சில மாசங்கள் போனதும் திடீர்னு ஒரு நாள் பெண் முதலையோட மனசுல ஒரு தீய எண்ணம் உருவாச்சு.
ஏங்க, நாவல் பழமே இவ்வளோ ருசியாக இருக்க, இதையே தின்னு வளர்ந்த குரங்கோட ஈரல் எவ்வளோ ருசியாக இருக்கும்.
பேச்சை நிறுத்தடி, இப்படிலாம் யோசிக்கிறதே பாவம்.
பாவமாவது புண்ணியமாவது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எப்படியாவது குரங்க அழைச்சிட்டு வந்தே ஆகணும்.
உன்னோட இந்த கேவலமான ஆசைக்காக குரங்கை என்னால் அழைச்சிக்கிட்டு வர முடியாது.
உங்களுக்கு குரங்கு முக்கியமா இல்லை நான் முக்கியமா?
சரிடி, அழைச்சிக்கிட்டு வரேன். நான் என்னன்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு வருவேன்.
என் மனைவி உனக்கு பெரிய விருந்து கொடுக்க போறான்னு சொல்லி அழைச்சிட்டு வாங்க.
வேண்டான்னு சொன்னா கேட்கவா போற? உன் இஷ்டம் எதுவோ அதுவே நடக்கட்டும்.
குரங்க வஞ்சகமாக அழைச்சிட்டு வர ஒத்துக்கிட்ட முதல்ல குரங்கு வருமா வராதான்னு நினப்போடையே அக்கறைக்கு நீந்தி போனது. கரைக்கு வந்த முதல்ல தன் மனைவி சொன்னபடியே குரங்கை விருந்துக்கு கூப்பிட அதை உண்மைன்னு நம்பின குரங்கும் ஒரே ஜம்ப்ல முதல்ல மேலே வந்து உக்காந்துருச்சு. ஃபஸ்ட் டைமாக முதல்ல சவாரி பண்ண குரங்குக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆத்தோட சலசல சத்தம், அதுலேருந்து வர குளிர்ச்சியான காற்று, வானத்தில் பறக்கிற பருந்து கூட்டம், இப்படி எல்லாமே புதுசாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அந்த சந்தோஷத்திலே குத்தாட்டம் போட்டுட்டே பாடிச்சு பாருங்க ஒரு பாட்டு.
வானத்துல பறக்குது பார் பருந்து, அடடா முதல்ல வீட்டுல எனக்கு இன்னைக்கு விருந்து. வானத்துல பறக்குது பார் பருந்து, அடடா முதல்ல வீட்டுல எனக்கு இன்னைக்கு விருந்து.
குரங்கு நண்பா, நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன். அதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடையாத.
உண்மையா? என்ன உண்மை?
இன்னைக்கு உனக்கு எந்த விருந்தும் கிடையாது. என் மனைவிக்கு தான் நீ விருந்தாக போற.
என்னது, நான் விருந்தாக போறேனா? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க முதலையாரே.
என் மனைவி உன்னோட ஈரலை சாப்பிட ஆசைப்பட்டா. அந்த உண்மையை சொன்னா நீ வருவியா? வரமாட்ட. அதனால தான் விருந்துன்னு பொய் சொல்லி அழைச்சிக்கிட்டு போறேன்.
இதை கேட்ட குரங்கு அதிர்ச்சியில் செல்ல மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அதோட ஸ்மார்ட்டான மூளை இதிலிருந்து தப்பிக்க வழி கண்டுபிடிச்சிருச்சு.
இந்த விஷயத்தை கரையிலேயே சொல்லியிருந்தா என்னோட ஈரலையும் எடுத்துட்டு வந்திருப்பனே.
என்ன சொல்ற குரங்கு நண்பா, இப்போ உன்கிட்ட ஈரல் இல்லையா?
ஆமா முதலையாரே, ராத்திரி பெஞ்ச மழையில ஈரல் சுத்தமா நனைஞ்சு போச்சு. காலையில தான் கழட்டி வெயில்ல காய வச்சேன். சரி சரி, கரைக்கு திரும்புங்க, அந்த ஈரல் எடுத்து தரேன்.
குரங்கு நண்பா, நான் உன்னை நல்லவன் நினைச்சேன். நீ ரொம்ப நல்லவனா இருக்க. வா, உடனே திரும்பி கரைக்கு போவோம்.
முதல்ல திரும்பி கரைக்கு வந்ததும் விருந்துக்கு போனப்ப ஜம்ப் பண்ணி உக்காந்துச்சே, அதை விட ஸ்பீடாக ஜம்ப் பண்ணி கரைக்கு வந்தோன்னே தான் குரங்குக்கு உயிரே வந்துச்சு.
குரங்கு நண்பா, என் மனைவி காத்துக்கிட்டு இருப்பா. சீக்கிரமா ஈரலை எடுத்து போடுங்க.
ஈரல் உடம்புக்குள்ள இருக்கு, அதெல்லாம் எடுத்து போட முடியாது. வேணா ஒரு பெரிய கல்லா எடுத்து உன் தலையில போடவா?
நான் உன்னை ரொம்ப நல்லவன் நினைச்சேன், இப்படி ஏமாத்திட்டியே.
நான் கூட தான் உன்னை நல்லவன் நினச்சி நீ கூட்ட உடனே வந்தேன். எனிவே, போகிற வழியிலேயே உண்மையை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் மறுபடியும் என்னை பார்க்க இந்த கரை பக்கம் வந்துடாத.
குரங்கு பேச்சை கேட்ட முதல்ல ஏமாந்து திரும்பி போக ஆரம்பிச்சது.
ஈரலை சாப்பிட ஆசைப்பட்டா விரும்பி, உன் மனைவி ஈரலை சாப்பிட ஆசைப்பட்டா விரும்பி, இப்ப நீ போக போற வெறுங்கையோடு திரும்பி, இப்ப நீ போக போற வெறுங்கையோடு திரும்பி.